ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் சைட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லாம்பாளையம் நியர் அமிர்தா ஸ்கூல் பக்கத்தில் சேலுக்கு வந்திருக்கு. டோட்டலாக 5.25 Cent அவைலபிளாக இருக்குது. பிளாட்டோடைய சைஸ் 33க்கு 69ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் தெற்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து வந்து 30 அடியில் இருக்குங்க. இது DTCP approved and corporation லிமிட்டில் வருது. கவுண்டம்பாளையம் 1 கிலோமீட்டர் தொலைவிலும், Ganapathi 3.5 கிலோமீட்டர் தொலைவிலும், Gandhipuram 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குங்க. பெர் சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 22 லேக்ஸ் வருது. பேங்க் லோன் கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். இது வந்து நீங்கள் ரெசிடென்சியல் அண்ட் ரெண்டல் பர்பஸுக்கு சூட்டபிளான லேண்டுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.